குப்பை கிடங்கில் பற்றிய தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட கோவை மாநகராட்சி ஊழியர்களின் டீ மற்றும் உணவு செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிட்ட தகவலே இன்னும் புகைந்து கொண்டிருக்கிறது. அதற்குள் மாநகராட்சி பகுதிகளில் உள்ள கழிவறைகளை சுத்தமாக பராமரிப்பது எப்படி என அறியவும் டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதற்கான அறிக்கை தயாரிக்க மட்டும் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கி கோவை மாநகராட்சி தீர்மானம் நிறைவேற்றிய தகவல் வெளியாகி வரி செலுத்துவோருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் சமீபத்தில் நடந்தது. அதில் ஒரே நேரத்தில் எவ்வித விவாதத்துக்கும் வாய்ப்பு கொடுக்காமல் முன்னூற்று முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் வெள்ளலூர் குப்பை கிடங்கில் பற்றிய தீயை அணைப்பதில் ஈடுபட்ட ஊழியர்களுக்கு டீ மற்றும் உணவு செலவுக்காக இருபத்தி ஏழு லட்சம் ஒதுக்கிய தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தூய்மை பாரதம் டூ பாயிண்ட் ஓ திட்ட நிதியில் பீளமேடு, கோவைப்புதூர் மற்றும் கவுண்டம்பாளையத்தில் இருநூறு மெட்ரிக் டன் அளவுக்கு குப்பை மாற்று நிலையங்கள் அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு ஆலோசனை நிறுவனம் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனத்துக்கு பதினெட்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்க மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சித்தாபுதூர் மாநகராட்சி பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி இரண்டு லட்சத்து பத்தாயிரம், ஆர் எஸ் புரம் மாநகராட்சி எஸ் ஆர் பி அம்மணியம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் ஸ்மார்ட் லேப் அமைக்க ஆரம்ப கல்வி நிதியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கோவை மாநகராட்சியில் உள்ள பொது கழிப்பிடங்கள், சமுதாய கழிப்பிடங்களை தூய்மையாகவும் எளிதில் உபயோகப்படுத்தும் வகையிலும் பாதுகாப்பானதாகவும் நீடித்து உழைக்கும் வகையில் பராமரிப்பது தொடர்பாக திட்ட அறிக்கை தயாரிக்க இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சத்துக்கு சென்னை நிறுவனத்துக்கு டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல் மக்களின் வரிப்பணத்தை சூறையாடும் வகையில் எண்ணற்ற திட்டங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றியது. மக்கள் வரிப்பணத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கலாம் என அதிகாரிகள் ரூம் போட்டு யோசிக்காத குறையாக நிதியை ஒதுக்கி வரி கட்டுவோர் வயிற்றில் பீர் வார்த்தனர்.